எல்லாருக்கும் வணக்கம். சிம்புவை பிடிச்சவங்களுக்கும் சிம்புவை பிடிக்காதவங்களுக்கும் இந்த வீடியோ. மெயினாக சிம்புவை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. ஆக்டர் சிம்புக்காக இல்லை, ஆத்மன் சிலம்பரசனுக்காக. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், ரெண்டு பேருமே ஒரே பர்சன் தானே அப்படின்னு யோசிக்கலாம். பட் வித்தியாசம் இருக்குது. சிலம்பரசனுக்கு ஃபேன்ஸாக இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் இதுக்கான வித்தியாசம் என்னன்னு தெரியும். நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் இந்த வீடியோ பேசுகிறது வந்து ஆக்டர் சிம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவரோட ஃபேன், அவர் மேலே எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குது, அவர் எனக்கு பிடிக்கும், அவரோட ஆக்டிங் எல்லாம் பிடிக்கும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ பேச போகிறது வந்துட்டு இந்த ஆக்டர், செலிப்ரிட்டி, இந்த எக்ஸட்ரா இதெல்லாமே இல்லாத ஒரு சாதாரண மனுஷன், ஒரு சாதாரண சிலம்பரசனுக்காக மட்டும்தான் நான் இதை பேசுகிறேன். சிலம்பரசனுக்காக எதுக்கு நான் பேசணும்? சிம்புவோட ஃபேனும் கிடையாதுன்னு சொல்கிற, அப்புறம் ஏன் நீ சிலம்பரசனுக்காக பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சிலம்பரசனோட ஃபேன்ஸாக இருக்கிறவங்கள பற்றி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஒரு டைம் silambarasan சாரும் தீனாவும் ஒரு ஃபோன் கான்வர்சேஷனில் பேசியிருந்தாங்க ஒரு ப்ரோக்ராமில். அப்போது வந்து தீனா கிட்ட silambarasan கேட்டிருந்தாரு. அதாவது சிம்புவாக மாறி தீனா பதில் சொல்கிற மாதிரியும் silambarasan அவர்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரியும் ஒரு விஷயம் நடந்தது. அதில் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தாரு. அப்போ ஒரு விஷயம் கேட்டார், நீங்கள் வந்து இந்த மாதிரி படம் எதுவுமே பண்ண மாட்டேறீங்க, இவ்வளோ வருஷம் படம் பண்ணல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஆனாலும் உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து அவரே கேட்டிருந்தாரு தீனா கிட்ட. அதுக்கு தீனா என்ன சொன்னார்னு எனக்கு ஞாபகம் இல்லை. சம்திங் ஏதோ நீங்கள் இந்த மாதிரி என்ன சிம்புவா மாதிரி பேச விடுறீங்கல்ல, அந்த மனசுக்காக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதோ சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக வந்து செய்யாறு பாலு சார் வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தார். அதை நான் பார்த்துருந்தேன். அதில் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் புரியும். ரொம்ப மெதுவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஃபுல்லாக கேளுங்க. அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி silambarasan வந்து இவ்வளோ தூரம் பண்ணியும் அவருக்கு எப்படி இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது தெரியல. நிறைய பேரோட ஒரு விஷயம் அதுவாக தான் இருக்குது, நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதுவாக தான் இருக்குது. எப்படி சிம்புக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றதுன்னு தெரில, எனக்கு தெரில, எதுக்காக இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியலன்னு அவரே சொல்லியிருந்தார். ஒரு இதில் சிலம்பரசனே சொல்லியிருந்தார். அவருக்கு தெரியும், இருந்தாலும் அவர் சொல்லியிருந்தார் எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி செய்யாறு பாலு சார் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், அவர் வந்து இவ்வளோ தூரம் பண்ணியும் அவருக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, அது வந்து பெரிய கிஃப்ட்டு தான், அதை வந்து அவர் தக்க வச்சுக்கணும். அவர் இனிமேல் செலக்ட் பண்ணுற படங்கள் எல்லாமே வந்துட்டு நல்ல படமாக செலக்ட் பண்ணி கொடுத்தாதான் அவரால் அந்த ஃபேன்ஸை வந்து தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். என்னை பொறுத்தவரைய மற்ற ஆக்டருக்கு வேணால் அது பொருந்தலாம், அது மேட்ச் ஆகலாம். ஓகே, நீங்கள் ஒரு நல்ல படம் கொடுக்கலன்னா ஃபேன்ஸ் இருக்க மாட்டாங்கன்றது தெரியல எனக்கு. மற்ற ஆக்டருக்கு கூட மேபி அது பொருந்தலாம். பட் சிலம்பரசனை பொறுத்தவரைய அந்த ஒரு விஷயம் வந்துட்டு கண்டிப்பாக உண்மை கிடையாது. எனக்கு தெரியல, அவர் வந்து சிலம்பரசனை சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன், அவங்க அப்பா கூடலாம் நான் பழகியிருக்கேன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் அவர் புரிஞ்சுக்கிட்டதே இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவர் புரிஞ்சுக்கிட்ட விஷயமே இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்போது silambarasan இருக்காரு அப்படின்னா அவரோட, இப்போ நீங்களாம் இருக்கீங்க, எல்லாரும் சிலம்பரசனுக்கு ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா 99% வந்து சிம்பு ஆக்டர், சிம்பு மாசா நடிக்கிறாரு, பெரிய செலிப்ரிட்டி அவர் அப்படின்றத பார்த்து ஃபேன் ஆனவங்க கண்டிப்பாக கிடையாது. அந்த 99% வந்து சிம்பு ஆக்டருன்றதை தாண்டி சிலம்பரசன்ற ஒரு நல்ல மனுஷனுக்கு ஃபேனாக இருக்கிறவங்க தான் நீங்கள் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது நீ படம் பண்ணு பண்ணலை அதெல்லாம் விஷயமே கிடையாது. அவர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் நல்ல கதையை சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அவங்கள தக்க வச்சுக்க முடியாதுன்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அது வந்து கண்டிப்பாக அது வந்து சிலம்பரசனுக்கு பொருந்தாது. silambarasan படம் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, நல்ல கதை கொடுத்தாலும் சரி நல்லா இல்லாத கதை கொடுத்தாலும் சரி, ஒரு 10 வருஷம் ஆனாலும் 20 வருஷம் ஆனாலும் சிலம்பரசனுக்கு எத்தனை வயசு ஆனாலும் இப்போ இருக்கிற ஃபேன்ஸ் வந்துட்டு அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்துட்டு அவரோட ஆக்டிங் பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வந்த ஃபேன்ஸ் கிடையாது. silambarasan மாசாக நடிக்கிறாரு அதை பார்த்துட்டு வந்தவங்க கிடையாது. சிலம்பரசனோட மனசை பார்த்து வந்தவங்க, சிலம்பரசன்ற ஒரு நல்ல மனுஷனுக்கு ஃபேன் ஆனவங்க. அதனால அந்த படமே இல்லைனாலும் அவங்க இருப்பாங்க. ஏன்னா silambarasan கேரக்டர் வந்து எப்பவும் மாறாது. இப்போ இருக்கிற சிம்பு தான் நீ 60-70 வயசானாலும் அப்படியே தான் இருப்பார். அப்படிங்கும்போது இந்த ஃபேன்ஸும் மாற மாட்டாங்க. அதை பார்த்து வந்தவங்க, மாறாத ஒரு விஷயத்தை பார்த்து வந்தவங்க எப்பவும் மாற மாட்டாங்க. அவங்க எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்க. அதனால அந்த ஒரு விஷயமே வந்து நான் சொல்லிக்கணும்னு நினச்சேன். சிம்புக்கு ஃபேன்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், சிம்புக்கு உண்மையிலே ஃபேன்ஸாக இருக்கிறவங்க படத்தை பார்த்து இதை பார்த்துலாம் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு நல்ல மனுஷன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் ஃபேன்ஸாக இருக்காங்க. அவங்க எப்பவுமே போக மாட்டாங்க. நிஜமாவே silambarasan சாருக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, அவர் சொன்னார், நான் நிறைய விஷயத்துக்கு வந்து கடவுளுக்கு thank பண்ணணும், எப்படி எனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரில, இவ்வளோ ஃபேன்ஸ் எனக்கு கொடுத்ததுக்கு அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. உண்மையிலே அவர் எதுக்காக நன்றி சொல்லணும்னா, இவ்வளோ ஃபேன்ஸை கொடுத்தாங்கன்னு இல்லை, இவ்வளோ ஃபேன்ஸை வந்துட்டு என்னோட ஆக்டிங்க்காகன்னு இல்லாமல் நான் ஒரு நல்ல மனுஷன்ற ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து அந்த விதத்தில் என்னை புரிஞ்சு என் கூட இருக்காங்கல்ல, அந்த ஒரு இதை அவங்களுக்கு கொடுத்துருக்கேல, இந்த மாதிரி ஒரு உண்மையான ஃபேன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கேல, என்னோட நல்ல மனசை பார்த்து என் கூட இருக்காங்கல்ல, இதை நீ எனக்கு கொடுத்துருக்கேல, அதுக்கு நான் உனக்கு நன்றி சொல்கிறேன்னு அந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக வந்து அவர் கடவுளுக்கு நன்றி சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போ நம்மளை சுற்றி ஒரு 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒருத்தர் இருக்கிறோம், 10 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேரும் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா நம்ம மைண்டு வந்து அதை தான் யோசிக்கும். ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா இத்தனை பேர் சொல்கிறாங்களே அப்போ அது கரெக்டாக இருக்குமோ, அந்த விஷயந்தான் அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு யோசிக்க தோணும். அப்படி இருந்தும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சிம்பு இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லியும் இல்லை இந்த ஆள் வேற, இந்த ஆள் வேற மாதிரி, இது கிடையாது silambarasan, இது கிடையாது silambarasan நல்ல மனுஷன், அந்த ஆள் மாதிரி வேற யாருமே கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் ஃபேனாக இருக்கிறான்ல, எல்லாரையும் எல்லாரோட பேச்சையும் காதில் வாங்காம அவனோட மைண்டை வச்சு அவன் யோசிக்கிறத வச்சு இவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்ல, அந்த ஒரு மனுஷனை கடவுள் கொடுத்ததுக்கு வந்து கண்டிப்பாக அது பெரிய விஷயம்தான். அதுக்கு வந்து silambarasan சார் வந்து கடவுளுக்கு thanks சொல்லி தான் ஆகணும். இப்போ நான் எதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நான் சிம்புக்கு ஃபேனும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன், அப்போ ஏன் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் சொன்னேன்ல silambarasan வந்து ஒரு நல்ல மனுஷனாக எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு, அந்த ஒரு விஷயம் silambarasan ஒரு நல்ல கேரக்டர், இந்த ஆடம்பரம், செலிப்ரிட்டி, இந்த ஆக்டர், இந்த எக்ஸட்ரா இது எதுவுமே இல்லாத சாதாரண silambarasan, சாதாரண மனுஷன், ஒரு நல்ல மனுஷன் சிலம்பரசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேனாலாம் இல்லை. இப்போ அஜித் சார் இருக்கார், அவர் கூட நல்ல மனுஷன் தான். நிறைய பேர் நல்ல மனுஷங்க இருக்காங்க. ஏன் சொல்றது, என் வீட்டில் இருக்கிறவங்களே நல்ல மனுஷங்க தான். இப்போ அஜித் சாரை பற்றி நான் பேசணும்னா பேச மாட்டேன் கண்டிப்பாக. அப்போ ஏன் சிம்புவை பற்றி மட்டும் பேசுகிறேன் அப்படின்னா, அவர் நல்ல மனுஷன்றதை தாண்டி வந்துட்டு இப்போ நம்ம ஒருத்தவங்கள பார்க்குறோன்னா அவங்க நம்மள மாதிரியே இருக்காங்க, நம்மள மாதிரியே யோசிக்கிறாங்க, நம்மள மாதிரியே பேசுகிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூட ஒரு கனெக்ட் ஆகும்ல நமக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் எனக்கு silambarasan சார் கிட்ட வந்தது. அவர் நல்ல மனுஷன்றதை தாண்டி வந்துட்டு நானாவே நான் அவரை பார்த்தேன். நான் என்ன யோசிப்பேன், இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா அந்த விஷயத்தில் நான் என்ன யோசிப்பேன், என்னோட ஒரு ஒப்பீனியன் என்னவா இருக்கும், அதே மாதிரி என்ன மாதிரியே நான் அவரை பார்த்ததுனால எனக்கு அதையும் தாண்டி அவரை பிடிக்க ஆரம்பிச்சது. நம்மளை மாதிரியே ஒரு மனுஷன் இருக்கான், நம்மளை மாதிரியே இருக்கானேவா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவரை பிடிச்சது தான். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். இன்னொன்று வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் இருக்கேன்ல, நான் இருக்கிறேன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்களே வந்துட்டு இதுவரைய எனக்கு சிம்பு பிடிக்கும்னு சொல்லி அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தெரிய வரும்போது, உனக்கு சிம்புவை பிடிக்குமா, அவனெல்லாம் உனக்கு பிடிக்குமா, அவன் நல்ல கேரக்டரே கிடையாது, அவனை போய் பிடிக்கும்னு சொல்கிறியே, இவ்வளோ தூரம் பேசுகிற ஆனால் அவனை போய் பிடிக்கும்னு சொல்கிறியே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்களே தவிர என்னோட தாட் வந்து யாருக்குமே இல்லை. இதுவரை நான் பார்க்கல. ஆமாம் எனக்கும் பிடிக்கும், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாரும் தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க, எனக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு கேரக்டர் கூட நான் இதுவரையும் என் லைஃப்பில் நான் பார்க்கல. என்கிட்ட சொன்னவங்க எல்லாமே அவங்களோட மைண்ட் செட் என்னன்னா, நான் வந்து சிம்புன்ற ஆக்டருக்கு ஃபேனு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு. பட் நான் சிம்புன்ற ஆக்டருக்கு ஃபேன் கிடையாது, சிம்புன்ற ஒரு நல்ல மனுஷனுக்கு நான் ஃபேனுன்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க சிம்புவை பார்க்குற பார்வை வந்து வேற. அவங்க ஆக்டர்ன்ற விதத்தில் அவரை பிடிக்கும்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துட்டு அவனை போய் பிடிக்கும்னு சொல்கிறேன், அப்படி சொல்கிறேன், இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய வந்து நெகட்டிவாக மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்போல்லாம் எனக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மனுஷன் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சமாவது இருந்துட்டா கூட நமக்கு மனசு ஆறிடும். ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு ஆறிடும். நீங்கள் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை, அந்த மனுஷன் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் கேரக்டர் அவர். இப்போ தப்பானவன், கெட்டவன், அவன் அப்படி, அவன் இப்படி, அவன் ஏமாத்துறான், வைக்கிறான், இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர். அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து எனக்கு எப்பவுமே இருக்கும். எனக்கு ஏன் ஆதங்கமாகுது? அவர் யாரோ தானே சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாதா? எனக்கு ஏன் ஆதங்கமாகுதுன்னா எனக்கு தெரியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு ப்ரோக்ராம் நம்ம பார்க்குறோம், ஒரு பிக் பாஸே பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிக் பாஸில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தன் வந்து பக்காவாக நடிக்கிறான் பிக் பாஸில். அதாவது வெளியில் வந்து நடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு போகிற மாதிரி பிக் பாஸில் வந்து நல்லவன்ற ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணுறான், நல்லவன்ற ஒரு கேரக்டர் எடுத்து நடிக்கிறான். கேமரா முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறான், ரெஜிஸ்டர் பண்ணுறான், எப்போவுமே மைண்டில் அவனுக்கு கேமரா இருக்குன்ற விஷயம் இருக்குது, எல்லாரும் பார்க்குறாங்கன்ற விஷயம் இருக்குது, இதெல்லாம் இங்கே பேசணும், இதெல்லாம் இங்கே சொல்லணும்னு சொல்லி சொல்கிறான். எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுறான் அப்படின்னா அவனை மக்களும் நம்புகிறாங்க, அவனை எல்லாரும் நம்புறீங்க, நம்பி அவனுக்கு ஓட்டும் பண்ணுறீங்க, அவனை வின் பண்ணவும் வைக்கிறீங்க. அப்போ நமக்கு அப்போ உண்மை தெரிஞ்சு உங்களுக்கு என்ன தோணும்? என்னடா இது, இவன் நடிக்கிறான், இவன் இந்த மாதிரி இருக்கிறான், உண்மையாகவே இல்லை, இவன் கேமராக்காக இவ்வளோ தூரம் நடிச்சிட்டு இருக்கான், நல்லவனா வேஷம் போட்டுட்டு இருக்கான், இவனை போய் நம்புறாங்களே, இவனுக்கு போய் ஓட் பண்ணுறாங்களே, இவனை போய் ஜெயிக்க வைக்கிறாங்களே, இவங்களுக்கு அந்தளவு கூடவா யோசிக்க முடியாது? யார் நல்லவன் யார் கெட்டவன் கூடவா தெரியாது? இவனுக்கா போய் ஓட்டு போடுவீங்க, அந்தளவுக்கு தான் உங்க மைண்ட் செட் இருக்கா? என்னடா நீங்கள் கெட்டவனை தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? அப்போ நடித்தாலும் பரவாயில்ல, அவன் வந்து கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, நடிச்சுட்டு அவனை நம்பிடுவீங்களா? உண்மையாக ஒருத்தன் இருந்தால் வந்து அவன் என்ன பண்ணாலும் இது பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஆதங்கமாக இருக்கும்ல. ஒரு சாதாரண ஒரு ப்ரோக்ராமே இருக்கட்டும், நமக்கு தோணும் இல்லையா? எனக்கு தோணிருக்கு நிறைய டைம், என்னடா இந்த ஆள் கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மக்கள்லாம் யோசிப்பாங்களா மாட்டாங்களா, இப்படி நம்புறாங்களே, அந்த அளவுக்கு கூடவா யோசிக்க முடியாத அளவுக்கா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் எனக்கு தோணிருக்கு. அந்த மாதிரி ஒரு சாதாரண ப்ரோக்ராமில் ஒருத்தரை பார்க்கும்போதே நமக்கு தோணும்போது, silambarasan வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன், ஒரு நல்ல மனுஷன், அதையும் தாண்டி என்ன மாதிரியே நான் பார்க்குற ஒரு மனுஷன். இப்போ என்னை பற்றி யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா எனக்கு எவ்வளோ ஆதங்கமாக இருக்கும், என்னடா நம்ம இப்படி பண்ணவே இல்லையே, நம்மளை இந்த மாதிரி யோசிக்கிறாங்களே, நம்ம இந்த மாதிரி சொல்கிறாங்களே, நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ வருத்தமாக இருக்கும், எவ்வளோ ஆதங்கமாக இருக்கும். நார்மலாக சொல்கிறேன், இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் இருக்கிறோம், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை பற்றி நம்மளை பிடிச்ச ஒரு 10 பேர் இருப்பான், பிடிக்காதவன் ஒருத்தன் 2 பேர் இருப்பான். அவன் வந்து போய் நம்மளை பற்றி ஏதோ ஒன்று சொல்கிறான் அப்படின்னா அந்த 10 பேரும் அதை நம்புறானுங்க. நம்மளை பற்றி தெரியாமலே நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னா நமக்கு எவ்வளோ ஆதங்கமாக இருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்னடா இது நம்மக்கிட்ட பழகி பார்த்தது கூட கிடையாது. ஒரு விஷயம் இருக்குன்னா நம்மக்கிட்ட வந்து கேட்டால் கூட நம்ம சொல்லுவோமே, ஆனால் அவங்களாவே டிசைட் பண்ணி நம்ம இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆப்போசிட், நம்ம எதை பண்ண மாட்டோமோ அதை நம்ம பண்ணுறோம்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்றது நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும்.
ஒரு சின்ன ஆஃபீஸ்லேயே இந்த மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு யாருமே தெரியாது. நம்ம இப்போ என் மூஞ்சி யாருக்கும் தெரியாது, நான் ஃபேமஸ் கிடையாது, என்னை யாருக்குமே தெரியாது, என்னை இன்னொருத்தன் தப்பாக நினச்சா அது எனக்கும் அவனுக்கும் உள்ள விஷயம். அப்படி இருக்கிற எனக்கே கஷ்டமாக இருக்குங்கும் போது வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷன், அவரை வந்து அந்த மாதிரி எல்லாரும் தப்பு தப்பாக சொல்லும்போது அந்த மனுஷனுக்கு அங்கே எந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும்? எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு மனுஷன் அவர். அவர் இதையும் தாண்டி அவர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். இப்போ சிலம்பரசன்னா இன்னொரு 100 வருஷம் கழிச்சும் தெரிய போகுது silambarasan ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து இந்த மாதிரி கெட்டவன் பிராண்ட் பண்ணி வச்சுட்டு போனால், இப்போ silambarasan 100 வருஷம் கழிச்சு வரப்போகிறவங்க இவங்க பண்ண பிராண்டிங்கில் இப்போ நான் சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்க இல்லையா silambarasan கெட்டவன், அவங்ககிட்டலாம் நான் கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டேன், அவன் அப்படிதான் எல்லாரும் சொல்கிறாங்க இப்படின்ற விஷயம் தானே தவிர, நான் பார்த்தேன், நான் அவர் கூட பழகுனேன், எனக்கு தெரியும், எனக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடந்திருக்குன்னு எவனும் சொல்ல மாட்டான். கண்டிப்பாக எவனுமே சொல்ல மாட்டான். அந்த மாதிரி இன்னொருத்தவங்க சொல்கிறத வச்சு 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 இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பிராண்ட் பண்ணுறீங்க இல்லையா, இன்னும் 100 வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு கூட அந்த ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம இப்போ சொல்லிட்டு போயிடுவோம்ல, அந்த ஒரு விஷயம் அப்போ அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்க silambarasan கூட வாழ்ந்தது கிடையாது, சிலம்பரசனை பார்த்தது கிடையாது, silambarasan கூட பழகுனது கிடையாது. அவங்க வந்து இன்னொருத்தவங்க சொல்றத கதையை வச்சுதான் இவனா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, ஒரு விஷயத்த கொடுக்குறீங்கல்ல, அதை வந்து பண்ணாதீங்க. இப்படி ஒரு விஷயத்த வந்து பிராண்ட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா. இப்போ ஒரு சாதாரணமான ஒரு வேலை பார்க்குற ஒரு ஆஃபீஸ்லேயே இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில் எவ்வளவோ போட்டி பொறாமை எல்லாமே இருக்கும். அதனால அவங்க எதுனாலும் சொல்லலாம், பிடிக்காதவன் எதுனாலும் சொல்லலாம். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, அந்த பிடிக்காதவன் சொல்லி இவ்வளோ ஒரு பெரிய நேமா வந்து இருக்கே, அதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, யாரை கேட்டாலும் சிம்பு பிடிக்காத சிம்பு கெட்டவன் சொல்லிட்டு ஒரு பிராண்டிங் ஆக்கி வச்சிருக்கானுங்க. சிம்புனா அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அதை எப்படி உருவாக்குனாங்கங்க அவனுங்க. எப்படி ஒரு 10 பேர் பிடிக்காதவன் இருக்கான், ஒரு 100 பேர் பிடிக்காதவன் இருக்கான், அந்த 100 பேர் சேர்ந்து எப்படி இத்தனை இத்தனை பேருக்கு வந்து அதை ஒரு பிராண்ட் மாதிரி பண்ணானுங்க அப்படின்றதான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு ஆதங்கமா இருந்தது நிஜமாவே. எனக்கு வந்து சிலம்பரசனை பிடிக்கும், ஒரு நல்ல மனுஷனா பிடிக்கும்ன்றதை தாண்டி வந்துட்டு என்ன மாதிரியே அந்த ஆள் இருக்காரு, என்ன மாதிரியே அவர் இருக்காரு, அவர் வந்து இந்த மாதிரி தப்பா ஒரு மனுஷன் ஆப்போசிட் விதத்துல நல்லவனா இருக்கும்போது அவனை பத்தி தப்பா யோசிக்கிறாங்களே, அவனை பத்தி தப்பா நினைக்கிறாங்களே, ஒரு தப்பா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு மற்றவங்க மூலமா சொல்லும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆதங்கமா இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் பேசுறேன், அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுறேன். இது எத்தனை பேர் கேட்க போறீங்க, என்ன ஏதுன்னு எனக்கு தெரில. இது வந்து எந்த கண்டென்ட்டுமே கிடையாது, எந்த வீடியோ எனக்கு வீடியோ போகணும் அப்படிலாம் எந்த விஷயமே கிடையாது. என்கிட்ட ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது நான் வீடியோ போடுறதுக்கு, அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இது முழுக்க முழுக்க இதை ஒரு 10 பேர் பார்த்தாலும் அந்த 10 பேர்ல ஒரு 2 பேர் நாளைக்கு போய் ஏதோ ஒரு விஷயத்த silambarasan பற்றி யாரோ பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு 2 பேர் பேசும்போது சிலம்பரசனா அவன் கெட்டவன் அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்ல. ஆமாம், நம்ம சிம்பு கூட பழகுனதே கிடையாது, silambarasan பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, இன்னொருத்தவங்க சொல்கிறத வச்சு கேள்விப்படுறத வச்சு இப்போ ஒரு இன்டர்வியூ நடக்குது, அதில் ஒருத்தவங்க பேசுகிறான் silambarasan ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த 2 பேர்கிட்ட கேட்டாதான் அங்கே என்ன நடந்திருக்குன்றது தெரியும். இப்போ ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் சைடு இருக்கிற நியாயத்தை மட்டும்தான் அவன் சொல்லுவான், இன்னொரு சைடு என்ன நடந்ததுன்னு அவன் சொல்ல மாட்டான். அதனால இப்போ சிலம்பரசனை கேட்டால் மட்டும்தான் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும். அதை வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் சொல்றதை வச்சு, இன்னொருத்தன் பேசுறதை வச்சு, பிடிக்காதவன் கிளப்பி விட்டதை வச்சு, இதெல்லாம் வச்சு நம்ம சொல்லக்கூடாது, நம்ம தப்பு, அப்படி ஒரு மனுஷனை பற்றி நம்ம தப்பாக சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிப்பீங்கல்ல, ஒரு 2 பேராவது யோசிப்பீங்கல்ல, அந்த ஒரு விஷயம் எனக்கு போதும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் இதை பண்ணுறேனே தவிர எனக்கு பர்டிகுலராக எனக்கு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி தான் நான் இது பண்ணணும் அப்படின்ற விஷயம் எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு நிறைய கண்டென்ட்ஸ்லாம் இருக்குது, நான் அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கல. ஒரு 10 பேர் பார்த்தாலும் அதில் ஒரு 2 பேர் யோசிச்சாலும் எனக்கு பிடிச்ச ஒரு மனுஷனை, என்ன மாதிரியே நான் பார்க்குற ஒரு மனுஷனை பற்றின ஒரு தாட்டை நான் மாற்றிருக்கேன் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து அப்படின்ற ஒரு நிம்மதி எனக்கு இருக்கும், ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். சிலம்பரசனை பிடிச்சவங்க ஓகே, கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் சொன்ன இந்த விஷயத்தினால தான் அவரை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்கள் கடைசி வரையும் அவர் கூட இருப்பீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியும். நீங்கள் அப்படியே இருங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னன்னா, சிம்புவை பிடிக்காதவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு சிலம்பரசனை பிடிக்கல, அவரை தப்பாக நினைக்கிறீங்க, தப்பாக யோசிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்க. நீங்கள் எதுக்காக நமக்கு சிம்பு பிடிக்காதுன்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஆன்சர் உங்ககிட்ட இருக்காது கண்டிப்பாக. இன்னொருத்தன் சொன்னா இப்படி கேள்விப்பட்டேன் நான், இந்த வீடியோவில் இவர் இப்படி சொல்லியிருந்தாரு, இவங்க இப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் பார்த்தேன், இந்த மாதிரி பார்த்தேன், அந்த மாதிரி இப்படி தான் உங்களுக்கு தோணிருக்குமே தவிர, ஆமாம் சிலம்பரசனை எதுக்கு நமக்கு பிடிக்காது அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணும். எதுக்கு பிடிக்காது, அந்த ஆள் என்ன பண்ணாரு, மற்றவங்க சொல்கிறத வச்சு தானே நம்ம சொல்கிறோம், நம்ம என்ன அவர் கூட போய் பழகி பார்த்தோமா, அவரை பற்றி நமக்கு என்ன தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு யோசிச்சு பார்த்தீங்கனாலே அடுத்தது யாராவது உங்ககிட்ட அப்படி கேட்கும்போது அந்த ஒரு வார்த்தை உங்ககிட்ட இருந்து வராது. சிலம்பரசனா எனக்கு தெரியாது அவரை பற்றி எதுவுமே, மற்றவங்க சொல்கிறாங்க பட் எனக்கு தெரியாது, அவர் கூட நான் பழகுனது கிடையாது. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் வந்து பழகுனவங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம். இப்போ ஒருத்தன் கூட ஒருத்தன் 10 வருஷம் பழகுறான்னா அவனே அவனை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டங்கும் போது வந்துட்டு யாருமே தெரியாத ஒரு கேரக்டரை பற்றி நம்ம தப்பாக சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது இவ்வளோ தூரம் சீரியஸாக பேச வேண்டிய ஒரு விஷயமே இல்லைன்னு உங்களுக்கு சிரிப்பு கூட வரலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இதில் போயிட்டு தப்பாக சொல்லிட்டு அது வந்து ஏதோ ஒரு உயிர் கஷ்டப்படுது, அந்த ஒரு மனுஷன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது அவர் கஷ்டப்படுறாரா இல்லையான்றது. பட் நம்ம சொல்லி இன்னொரு உயிரை, silambarasan நான் சொல்லலை, யாரையுமே வந்துட்டு அவங்கள பற்றி தெரியாமல் அந்த மாதிரி ஒரு பிராண்ட் வந்து கிரியேட் பண்ண வேண்டாம். இப்போ நார்மலாக இருக்க மனுஷங்கன்னா பரவாயில்ல, அது அவங்க லைஃப் இதோட முடிஞ்சிரும் போயிடுவாங்க.
பட் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காரு, ஒரு ஃபேமஸான ஒரு பர்சனாக இருக்காருங்கும் போது வந்துட்டு அவர் வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவரோட பேர் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அவரோட ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ கேப்டன் இருக்காரு, அவர் போயிட்டாரு அப்படின்னா அவர் நல்ல மனுஷன், அவர் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காருன்னு நம்ம பேசுகிறோன்னா அந்த ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு போனது தான். மற்றவங்க மூலமா கேள்விப்படுறது வைக்கிறது அது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு போகிறது தான். நம்மளோட சந்ததிகளுக்கு, நம்மளோட ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போகிறது. இனி அடுத்து வர ஜென்ரேஷனும் அப்படி ஒருத்தர் இருந்தார், விஜயகாந்த் சார்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு, நல்ல மனுஷன் அவர், இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க இல்லையா? அந்த ஒரு இதை வந்து ஒரு நெகட்டிவா, ஒரு பாசிட்டிவா இருக்கிற மனுஷனை ஒரு நெகட்டிவா காட்டாதீங்கன்ற. நெகட்டிவா இருக்கிற மனுஷனை கூட நீங்க நெகட்டிவா காட்டினா கூட பிரச்சனை கிடையாது. ஒரு நல்ல மனுஷனை அந்த மாதிரி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, தப்பா காட்டாதீங்கன்ற இனி வரப்போற ஜென்ரேஷனுக்காகவும் நான் சொல்றேன். அவ்வளோ தூரம்லாம் அது போகாது, அவ்வளோ தூரம்லாம் அவரோட பேர் அந்த மாதிரி இருக்காது. கூடிய சீக்கிரமே அவர் வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு தாட் வந்து தப்புன்ற ஒரு விஷயத்த வந்து அந்த கடவுள் அவரை பண்ண வைப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நல்ல மனுஷங்களை வந்து இந்த கடவுள் எப்பவுமே அந்த மாதிரி விட மாட்டாரு. அதனால சீக்கிரமே நீங்க இந்த மாதிரி நினைச்சிருக்கீங்களா, நான் இப்படி கிடையாது அப்படின்ற விஷயத்த வந்து அவர் மூலமா அந்த கடவுள் வந்து பண்ண வைப்பாரு. ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றது எனக்கு தெரியும். அவர் மேல மற்றவங்களுக்கு இருக்கிற அந்த ஒப்பீனியன் வந்து சேஞ்ச் ஆகுற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த கடவுள் பண்ணுவாருன்றது எனக்கு தெரியும். அதனால அந்த அளவுக்குலாம் போகாது. இருந்தாலும் நான் சொல்றேன், இப்போ silambarasan இல்லை வேற யாராம இருக்கட்டுமே, ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேஸ் இருக்கு, ஒரு மனுஷன் இருக்காருன்னா அவருக்கு அடுத்தும் அந்த ஒரு பேரு தொடர போகுதுங்கிறதுனால அவரை பத்தி சும்மா விளையாட்டுக்கு கூட அந்த மாதிரி தப்பா சொல்லாதீங்க. ஒரு மனுஷன் கஷ்டப்படுவாருன்றது இன்னொரு விஷயம், அவருக்கு வந்து அதுக்கு ஆதங்கமா இருக்கும், கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் இன்னொரு விஷயம். இன்னொன்று வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு தெரியாம ஒரு தப்பான ஒரு நேமை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண வேணாம், ஒரு பிராண்டா மாற்ற வேண்டான்ற ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன். இப்போ silambarasan விஷயத்துல வந்து அவரை வந்து அவர் இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கடவுள் நிறைய விஷயம் பண்ணிடுவாரு, நிறைய விஷயம் நடக்கும், எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, அது வேற விஷயம். பட் அவர் இடத்துல வேற யாரு இருந்தும் அது அந்த ஒரு சான்ஸ் கிடைக்காமலே போயிடுச்சு, அவங்க லைஃப் அப்படியே முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கும் இவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு இதை கொண்டு போனா அது எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா? அது அந்த மாதிரி இருந்துட்டா கூட தெரியாது. பட் நல்ல மனுஷனா ஒருத்தன் இருக்கான், அவனை வந்து அப்படியே டோட்டலா தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பா காட்டுறது வந்துட்டு அது எப்பவுமே அது நல்லா இருக்காது. அது ஒரு நல்ல விஷயம், அதுல நம்ம ஒரு பங்கா இருந்திருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு தப்பான விஷயம். அது அந்த மாதிரி அதுல ஒரு பங்கா யாருமே இருக்காதீங்க அப்படின்றதுதான் நான் சொல்றேன். silambarasan மட்டும் சொல்ல, நான் யாருக்கா இருந்தாலும் சொல்றேன், யாரை பத்தியுமே வந்துட்டு மத்தவங்க சொல்றதை வச்சு கேள்விப்படுறதை வச்சு அவன் அப்படிதான், அவன் இப்படிதான், அவன் வந்து இந்த மாதிரி பொண்ணுங்களுக்குள்ள சுத்துவான், அவன் இப்படிதான், அவன் பிளே பாய், அவன் அப்படி இப்படி, அவன் அந்த மாதிரி ஏமாத்திட்டான் நிறைய பேரை, அவன் அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு இன்னொருத்தவங்க சொல்றதை வச்சு யார்கிட்டயுமே எதுவுமே அதை பத்தி பேசாதீங்க. இது சிலம்பரசன்றதை தாண்டி வந்துட்டு நான் நார்மலாவே சொல்றேன், நார்மலாவே யாரை பத்தியுமே எதையுமே நீங்க பழகாத வரைய, நீங்க அந்த கஷ்டத்தை அனுமதி சொல்ல போனா நம்மளே பழகி நமக்கே அவங்க தப்பானவங்கன்னு தெரிஞ்சாலும் அதையே நம்ம வெளில சொல்றதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கடவுள் இருக்காரு, யாரு என்னன்னு சொல்லிட்டு அவரு காட்டிப்பாரு மத்தவங்களுக்கு, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம போய் இன்னொருத்தன் பேரை கெடுக்க வேணாம், இன்னொருத்தனை தப்பா சொல்ல வேணாம்.
அப்படின்றது தான் என்னோட மைண்ட் செட். அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் டோட்டலாக நல்லவனாக இருக்கும்போது அவனை போய் அப்படியே ஆப்போசிட்டாக கெட்டவன் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறது, அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருக்கிறது வந்துட்டு அது எப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. நாளை பின்ன யாராவது வந்து சிம்பு பற்றி சொல்லு, இல்லை சிம்பு எனக்கு பிடிக்கும்னு சொன்னால் ஓகே உனக்கு பிடிக்குமா, சரி ஓகேன்னு விட்டு போயிடுங்க. உங்களுக்கு வந்து அவர் நல்லவருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு காலகட்டம் வரும், அப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அது வரையும் அமைதியாக இருங்க. அது வரையும் போயிட்டு சிம்பு அவன் அப்படிதான், அவனெல்லாம் பிடிக்கும்லாம் சொல்லாத, அவன் வந்து நல்லவனே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அவங்க மைண்டுக்குள்ளேயும் ஒரு இதை கொண்டு வராதிங்க. அந்த மாதிரி யோசிக்க வைக்காதீங்க. அந்த மாதிரி மற்றவங்களுக்கும் அதை கொடுக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத வரைய, அவங்ககிட்ட நீங்கள் பழகாத வரைய, அவங்கள பற்றி எதுவுமே தெரியாத வரைய யாரை பற்றியும் எதுக்காகவும் எப்பவும் தப்பாக பேசாதீங்க. உங்களுக்கு சிம்புவை பிடிக்கலனாலும் ஓகே, அது வந்து அதுக்கான டைம் வரும்போது அது எல்லாமே புரியும், எல்லாமே தெரியும். அப்போ தெரியும் இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாதுன்ற ஒரு விஷயம் புரிஞ்சுப்பீங்க. அதுவரையும் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. எங்கேயோ யாரோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க நீங்கள் சொல்கிற வார்த்தைனால. அது அவங்க ஜென்ரேஷன் கூட பாதிக்கலாம். அதனால் அந்த ஒரு விஷயத்த பண்ணாதீங்கன்றதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அப்புறமா இது silambarasan சார் காதுக்கெலாம் போகுமான்னு எனக்கு தெரில. சப்போஸ் அவர் காதுக்கு போகுது அப்படின்னா அவரை பிடிச்ச அந்த ஃபேன்ஸில் நானும் ஒருத்தி. ஃபேன்ஸ் மீன்ஸ் ஆக்டராக இல்லை, செலிப்ரிட்டியாக இல்லை, அந்த ஆடம்பரம் எக்ஸட்ரா எதுவுமே கிடையாது. சிம்புக்காக இல்லை. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆக்டர் சிம்பு ஏன் சொன்னேன், Atman silambarasan ஏன் சொன்னேன். ஆக்டர் சிம்புன்றது வேற, அவரோட ஒர்க் அது வேற. Atman சிலம்பரசன்றது வந்துட்டு அவர் இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுட்டு அவருக்குள்ள இருக்கிற அந்த கடவுளை வந்து அவர் ரியலைஸ் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நல்ல வழியில போயிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு, அந்த கடவுள் காட்டிட்டு இருக்காரு. அந்த ஒரு விஷயத்துல வந்து அந்த நல்ல மனுஷனுக்காகன்ற மென்ஷன் பண்ணி தான் நான் Atman சிலம்பரசனுக்காகன்னு சொன்னேன். ஆக்டருன்ற விஷயமே இந்த வீடியோ ஃபுல்லாவே ஆக்டர்ன்ற விஷயமே கிடையாது. என் மைண்ட் செட்ல அது வரவே இல்லை. அதனால இப்போ அவரை பிடிச்ச அந்த Atman சிலம்பரசனா, silambarasan நல்ல மனுஷனா, வெளியில இருக்க சிம்பு ஆக்டர்ல உள்ள இருக்க சிலம்பரசன்ற நல்ல மனுஷனை பிடிச்ச ஃபேன்ஸ்ல நானும் ஒருத்தின்றதுனால நான் அவர்கிட்ட ஒரு சில விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னா, இது உங்க காதுக்கு வருமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரில. இது சப்போஸ் உங்க காதுக்கு வந்ததுன்னா அது அந்த கடவுளோட செயல். கடவுள் வந்து என் மூலமா ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து கன்வே பண்றாரு அப்படின்ற மாதிரி நானும் எடுத்துக்கிறேன், நீங்களும் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நீங்க வந்து மேக்சிமம் இந்த இதெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க, அதனால உங்களுக்கு தெரியும். உங்க மெச்சூரிட்டி லெவல்ல வந்துட்டு ஒரு பாயிண்ட் என்னதான் நீங்க என்ன மாதிரி இருந்தாலும் நான் உங்களை மாதிரி இருந்தாலும் யோசிச்சாலும் உங்க அளவுக்கு நான் இன்னும் மெச்சூர்ட் ஆகலைன்றது எனக்கு தெரியும். அதனால நான் இப்போ சொல்றது எல்லாமே நார்மலா ஒரு உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களை பிடிச்ச பல பேர்ல உங்களை ஒரு நல்ல மனுஷனா பிடிச்ச நிறைய பேர்ல நானும் ஒருத்தி அப்படின்றதுனால நான் சொல்றேன், அவ்வளோதான். இந்த மாதிரி எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க, எப்பவும் கஷ்டப்படாதீங்க. நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, எல்லாத்தையும் பாசிட்டிவாக தான் எடுத்துகிட்டு போவீங்க. இருந்தாலும் எப்போவாவது உங்களுக்கு என்னடா இது நம்ம இப்படி இருக்கோமே, நம்மளை போய் இந்த மாதிரி பேசுகிறானுங்களே, நம்மளை போய் தப்பாக பேசுகிறானுங்களே, நம்ம இந்த மாதிரி வரது பிடிக்காம இந்த மாதிரி பண்ணுறானுங்களே, நம்மளை டவுன் பண்ணணும்னு நினைக்கிறானுங்களே, இன்னும் நம்மளை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மைண்ட் அப்செட் ஆகுது, ஏதோ ஒரு கஷ்டமாகுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
கடவுள் எப்போவுமே உங்கள் கூட இருக்கார். நீங்கள் ஆக்டர்ஸு, செலிப்ரிட்டி அதெல்லாம் தாண்டி வந்துட்டு கடவுள் வந்து நல்ல மனுஷங்களை நல்ல விஷயங்களை பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பார். அந்த மாதிரி உங்களையும் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்க போகிறாரு. நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க silambarasan ரொம்ப டேலண்ட்டு, அவர் வந்து ஆக்டிங்கில் எல்லாமே தெரியும் அவருக்கு, அவர் டேலண்ட்டு அந்த விதத்தில் வந்து அவர் வந்து ஒரு காடோட கிஃப்ட் தான் அந்த ஒரு விஷயம் அவருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் என்னை பொறுத்தவரை என்னென்னா, அந்த ஆக்டிங்லாம் தனியாக வச்சுருங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதுதான் god கொடுத்த கிஃப்ட், இது இந்த ஒரு விஷயம் என் மூலமாக நடந்திருக்கு, என் மூலமாக அந்த கடவுள் பண்ணியிருக்காருன்னு யோசிக்கிற அளவுக்கு கடவுள் உங்களை நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிப்பார், நிறைய விஷயம் உங்கள் மூலமாக பண்ண வைப்பார். நான் வந்து ஆக்டிங் செலிப்ரிட்டி எதுவுமே சொல்லலை, அதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் இது. அந்த மாதிரி உங்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயம், ஏன்னா அந்த கடவுள் வந்து நல்ல மனுஷங்க மூலமாக தான் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவாருன்றது எனக்கு தெரியும். உங்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்றதும் எனக்கு தெரியும். அதனால் எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. எப்பவும் கடவுள் உங்கள் கூடவே இருக்காருன்ற ஒரு மைண்ட் செட்டோட எப்பவும் சந்தோஷமா இருங்க. சம்டைம்ஸ் ஏதாவது அப்செட்டாக இருந்தாலும் அந்த கடவுள் நம்ம கூட இருக்கான், நம்மளை பிடிச்சவங்க, நம்ம உண்மையிலே நம்ம மனசுக்காக, நம்ம கேரக்டருக்காக நம்மளை பிடிச்சவனுங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ஏற்கனவே உங்களுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இருந்தாலும் சம்டைம்ஸ் எப்போவாவது அப்செட் ஆகுது அப்படின்னா அந்த அப்செட் கூட வச்சுக்காதீங்க. உடனே அதை தூக்கி போட்டு அந்த கடவுள் நம்ம கூட இருக்காரு, நம்ம மூலமாக நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்க போது, நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமா இருங்க. உங்களோட ஃபேன்ஸுக்கு உங்களை ஆக்டராக இல்லாமல் உங்கள் படம் எப்போ வரும் அப்படின்றத தாண்டி வந்துட்டு silambarasan சிரிச்சுட்டு இருந்தால் எனக்கு போதும், அவர் சந்தோஷமா இருந்தால் போதும், அவர் கஷ்டப்படாமல் இருந்தால் போதும் அப்படின்னு இருக்கிறாங்கல்ல என்ன மாதிரி, அப்படி இருக்கிற ஃபேன்ஸ்க்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, எப்போ சிரிச்சுட்டு சந்தோஷமா இருங்க, எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. அடிக்கடி சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி வீடியோ போடுங்க, அவ்வளோதான். அது மட்டும்தான் வேணும், அது மட்டும்தான் உங்களுக்கு உங்களை உண்மையாக லவ் பண்ணுற அந்த ஃபேன்ஸ்க்கு வந்துட்டு அது மட்டும்தான் பெரிய விஷயமா இருக்குமே தவிர, நீங்கள் படம் கொடுக்குறீங்க படம் கொடுக்கல எப்போ படம் வரும் அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் சிரிச்சுட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறீங்களா, அந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறீங்களா, அது போதும், அது மட்டும் போதும், அதுதான் வேணும். ஏன்னா நல்ல மனுஷன் எப்போவுமே கஷ்டப்படக்கூடாது, எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது. நீங்கள் நல்ல மனுஷன் நல்லா இருக்கணும், எப்பவும் நல்லா இருக்கணும், எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் யார், நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர், நீங்கள் எப்படிப்பட்ட மனுஷன், எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல மனுஷன் அப்படின்றது வந்துட்டு என்ன மாதிரி புரிஞ்ச நிறைய ஃபேன்ஸ் மாதிரி எல்லாருக்குமே, உங்களை தப்பாக யோசிக்கிற எல்லாருக்குமே புரியக்கூடிய அந்த காலகட்டம் வந்து சீக்கிரமே வரும். கடவுள் வந்து அதை ஏற்படுத்தி கொடுப்பான், சீக்கிரமே எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அதனால அதை நினச்சி கூட எப்பவுமே வருத்தப்படாதீங்க. அவங்கள யோசிக்காம அவங்க புரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு காலம் வரும். அது வரைய நம்ம புரிஞ்சுக்கிட்டவங்க இத்தனை பேர் இருக்காங்கல்ல, இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, அதுவே பெரிய விஷயம்ன்ற ஒரு சந்தோஷத்தோட எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சுட்டு ஜாலியாக இருங்க, அவ்வளோதான். இது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல மனுஷன், என்ன மாதிரியே நான் பார்க்குற அந்த சாதாரண மனுஷன் சிலம்பரசனுக்காக.